உத்தரிக்கிற ஸ்தலத்திலுள்ள ஆத்துமங்களுக்காக jebam. திவ்ய இயேசுவே, உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமங்கள் பேரில் இரக்கமாயிரும். தாவீது அரசரின் புத்திரனாகிய இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்து உமது திருக்காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்து உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமங்கள் பேரில் இரக்கமாயிரும். சுவாமி, தேவரீர் அன்று சிலுவை பீடத்தில் பலியாகும் போது பச்சாதாப கள்ளனுக்கு கிருபை புரிந்தது போல இந்த ஆத்துமங்கள் பேரில் இரக்கமாயிருந்து அவர்களை உமது பிரதட்ச தரிசனத்தின் பாக்கியத்தில் சேர்த்தருளும். அங்கே சகல அச்சிஷ்டவர்களோடேயும் சமணசுகளோடேயும் அவர்கள் சதா காலமும் தேவரீரை வாழ்த்தி ஸ்துதித்துக் கொண்டிருப்பார்களாக. ஆமேன். உன்னதத்தில் வீற்றிருக்கிற பிதாவே, உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படும் ஆத்துமங்களுக்காக திவ்ய சேசு இயேசு கிறிஸ்துவின் விலைமதியாத திரு ரத்தத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். சுவாமி, பரிசுத்தரே, சர்வ வல்லவ பரிசுத்தரே, அட்சயரான பரிசுத்தரே, சுவாமி, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவிகளுக்கு பொறுத்தலை தந்தருளும். மரித்த சகல விசுவாசிகளுக்கும் நித்திய இளைப்பாற்றியை கட்டளையிடும். ஆமேன். உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமங்களுக்கு pirarthanai. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். அச்சிஷ்ட மரியாயே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசுரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுக்குள்ளே உத்தம அச்சிஷ்ட கன்னிகையே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட மிக்கேலே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். தூதரும் அதிதூதரும் ஆகிய சகல சம்மனசுகளை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட ஸ்நாபக அருளப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களும் தீர்க்க தரிசிகளுமாகிய சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட ராயப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட சின்னப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட அருளப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலரும் சுவிசேஷகரும் ஆகிய சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட முடியப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட லவ்ரேஞ்சியாரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். வேத சாட்சிகளான சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட கிரகோரியாரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட அமிர்தநாதரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட அகுஸ்தினாரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட எரோனிமூசே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். மேற்றாணிமார்களும் ஸ்துதியர்களுமாகிய அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். வேத வித்யாபாரகரான சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். குருக்களும் ஆசிரியர்களுமான அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். சந்நியாசிகளும் தபோதனர்களுமான அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட மரிய மதலேனாளே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட கத்ரீனாளே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட பார்பரம்மாளே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியாஸ்திரிகளும் விதவைகளுமாகிய அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவருடைய திருவடியார்களான ஸ்திரீ பூமான்களாகிய சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். தயாபரராயிருந்து அவர்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. தயாபரராயிருந்து எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. சகல பொல்லாப்புகளிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது கோபத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது நீதி அகோரத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. பிசாசின் வல்லமையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. கொடூர வியாகுலத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. கொடிய ஆக்கினையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. மரணத்தின் பயங்கரமான இருளிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. அக்கினி சுவாலையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. துயரமான அழுகையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உத்தரிக்கிற ஸ்தலத்து சிறைச்சாலையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய திரு மனுஷ அவதாரத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய மாசில்லாத உற்பவத்தையும் பிறப்பையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய மதுரமான நாமத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய பாலத்துவத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய ஞானஸ்தானத்தையும் உபவாசத்தையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய மிகுந்த தாழ்ச்சியை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய சுறுசுறுப்பான கீழ்ப்படிதலை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய கிருபையின் மிகுதியையும் அளவில்லாத சிநேகத்தையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய கொடூர உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய இரத்த வியர்வையை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீர் கட்டுண்ட கட்டுகளை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீர் பட்ட அடிகளை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய திருமுள்முடியை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
தேவரீருடைய திருச்சிலுவையை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய கொடூரமான மரணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய ஐந்து திருக்காயங்களை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. எங்கள் மரணத்தை ஜெயித்து எழுந்த தேவரீருடைய அவமானமுள்ள மரணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய விலைமதியாத திரு இரத்தத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய மகிமையான உத்தானத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவரீருடைய அதிசயமான ஆரோகணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேற்றரவு பண்ணுகிறவராகிய இஸ்பிரித்து சாந்துவின் அகமானத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. நடுத்தீர்க்கிற நாளிலே அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. பாவிகளாயிருக்கிற நாங்கள் தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பாவியாயிருந்த மரிய மகதலேன் அம்மாளுக்கு பாவமன்னிப்பு தந்தவரும் நல்ல கள்வனுடைய மன்றாட்டை கேட்டவருமாகிய தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. மரணத்தின் திறவுகோலையும் நரகத்தின் திறவுகோலையும் கொண்டிருக்கிற தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. இரட்சணியத்துக்கு உரியவர்களை இலவசமாய் ரட்சிக்கிற தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. எங்கள் சகோதர பந்துக்கள் உபகாரிகளுடைய ஆத்துமங்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நின்று ரட்சித்தருள தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பூலோகத்திலே யாரும் நினையாத சகல ஆத்துமங்களுக்கும் தயை செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. கிறிஸ்து நாதரிடத்தில் இளைப்பாறுகிற சகலருக்கும் குளிர்ச்சியும் பிரகாசமும் சமாதானமும் உள்ள ஸ்தலத்தை கட்டளையிட தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பாவ தோஷத்தால் அவர்களுக்கு உண்டாகிற ஆக்கினையை குறைக்க வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. அவர்கள் துயரை சந்தோஷமாக மாற்றியருள தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. அவர்களுடைய ஆசை நிறைவேற தயை புரிய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. அவர்கள் உம்மை புகழ்ந்து ஸ்துதி பலியை உமக்கு செலுத்தும்படி செய்தருள தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உம்முடைய அச்சிஷ்டவர்களின் கூட்டத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. சர்வேசுரனுடைய குமாரனே, தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. கிருபையின் ஊரணியே, தேவரீரை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, அவர்களுக்கு இளைப்பாற்றியை தந்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, அவர்களுக்கு இளைப்பாற்றியை தந்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். நரக வாசலிலே நின்று அவருடைய ஆத்துமங்களை மீட்டு ரட்சித்தருளும். சமாதானத்தில் இளைப்பார்வார்களாக. அப்படியே ஆகக் கடவது. சுவாமி, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் அபய சத்தம் தேவரீருடைய சந்நிதி மட்டும் வரக்கடவது. அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஜெபிப்போமாக. சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் இரட்சகருமாகிய சர்வேசுரா, மரித்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற பக்தியுள்ள மன்றாட்டுக்களை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடே ஆசிக்கிற பாவ மன்னிப்பை கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். சதா காலமும் சீவியரான சர்வேசுரா, இந்த மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி. நித்திய பிதாவே, பெற்றோர், பந்துக்கள், சிநேகிதர், உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மையை செய்தருள கற்பித்தருளினீரே. ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரங்கள் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள், சிநேகிதர் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உம்மை சந்தோஷமாய் தரிசித்துக் கொண்டிருக்க தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக. நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி. முடிவில்லாத பிரகாசம் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது. நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி. முடிவில்லாத பிரகாசம் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது. நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி. முடிவில்லாத பிரகாசம் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது. சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. ஜெபிப்போமாக. சர்வ சக்தி உடையவருமாய் நித்தியவருமாய் இருக்கிற சர்வேஸ்வரா, முக்திப்பேறு பெற்ற கன்னி தாயான மரியாயினுடைய ஆத்துமமும் சரீரமும் இஸ்பிரித்து சாந்துவின் அனுகிரகத்தினாலே தேவரீருடைய திருக்குமாரனுக்கு யோக்கியமான பீடமாயிருக்க ஏற்கனவே நியமித்து அருளினீரே. அந்த திவ்ய தாயை நினைத்து மகிழ்கின்ற நாங்கள் அவர்களுடைய இரக்கமுள்ள மன்றாட்டினாலே இவ்வுலகில் சகல பொல்லாப்புகளிலேயும் நித்திய மரணத்திலேயும் நின்று ரட்சிக்கப்படும்படிக்கு கிருபை கூர்ந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன். உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு போகாமல் மோட்சம் செல்ல உதவக்கூடிய பரிகார ஒப்புக்கொடுத்தல் jebam.
நித்திய பிதாவே, இன்றைய தினத்திலும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் கட்டிக்கொண்ட சகல பாவங்களுக்கு பரிகாரமாக சேசு மரி இருதயங்களை அவர்களின் நேசத்தோடும் சகல பாடுகளோடும் சகல பேறு பலன்களோடும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். நித்திய பிதாவே, இன்று தினத்திலும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் குற்றங்குறைகளோடு செய்த நன்மையை சுத்திகரிப்பதற்காக சேசு மரி இருதயங்களை அவர்களின் நேசத்தோடும் சகல பாடுகளோடும் சகல பேறு பலன்களோடும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். நித்திய பிதாவே, இன்றைய தினத்திலும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யத் தவறிய நன்மைகளுக்கு ஈடாக சேசு மரி இருதயங்களை அவர்களின் நேசத்தோடும் சகல பாடுகளோடும் சகல பேறு பலன்களோடும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆமேன்.